வணக்கம், welcome to Chitra Murali's Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து தக்காளி சட்னி எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதாவது வெங்காயம் பூண்டு எதுவும் சேர்க்காம தேங்காய் சட்னி மட்டும் தனியாக பார்த்துருப்போம், தக்காளி சட்னி மட்டும் தனியாக பார்த்துருப்போம். இப்போ தக்காளியும் தேங்காயும் சேர்த்து எப்படி சட்னி பண்ணலான்னு பார்க்க போகிறோம் நம்ம. அதுக்கு என்னென்ன வேணும்னு சொல்கிறேன் பாருங்கள். ரெண்டு தக்காளி மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு ஒரு ஸ்பூன் வந்து கடுகு, பொட்டுக்கடலை வந்து ஒரு கைப்பிடி, அப்புறம் பெருங்காயம், தேங்காய் வந்து ஒரு சின்ன கப்பில் ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து தேவைக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து இல் இலுப்பச்சட்டி வந்து அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுன்ருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் காயட்டும். ஃபஸ்ட்டு வந்து பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு கடுகு கொஞ்சம் வெடிக்கட்டும். கடுகு வந்து வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வரமிளகா சேர்த்துக்கலாம். வரமிளகா வரமிளகா சேர்த்துட்டோடனே தக்காளி சேர்த்துக்கோங்க. ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு வதங்கினா போதும். எல்லாமே நல்லா வதங்கிட்டு பாருங்க. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். நான் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம வந்து தேங்காய் பொட்டுக்கடலை சேர்த்து அரைச்சிடலாம். ஆறட்டும் கொஞ்சம் நேரம். இப்போ ஆறு எடுத்து நம்ம மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம். இப்போ வந்து பொட்டுக்கடலை அப்புறம் தேங்காய் எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டோம். நம்மளுடைய தக்காளி சட்னி வந்து ரெடி ஆகிடுது. தோசையோடு சாப்பிட்லாம், இல்லை இட்லி சப்பாத்தி எது கூட வேணாலும் நீங்கள் சாப்பிட்லாம். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக நினச்சோடனே பண்ணிடலாம். இதை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் லைக்ஸும் கமெண்ட்ஸும் எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லை, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நான் அடுத்த ரெசிபியில் சந்திக்கிறேன்.